Hello friends, வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து ஒரு கோவிலுக்கு வந்திருக்கோம். இது வந்து Kanchipuram த்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. இது வந்து கோனார் கோவில்னு சொல்லுவாங்க. இந்த கோனார் கோவில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலரில் இருக்கும். கல் எல்லாமே பார்த்திங்கன்னா பச்சை கலரில் இருக்கும். நிறைய கல்வெட்டுகள் இருக்குது, நிறைய சிற்பங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதான் வந்து இந்த கோவிலுக்கு போகிற வழி. போகிற ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா நிறையா வயல்வெளிகள் இருக்குது. சுற்றி வயல்வெளிகள் தான். ASI வந்து ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இங்கே ஒரே ஒரு தென்னை மரம் இருக்குது, அங்கிட்டு கொஞ்சம் தென்னை மரம் இருக்குது. மற்றபடி இந்த ஏரியா சுற்றி வந்து ஃபுல்லாகவே வயல் தான். கோவில் அங்கே இருக்குது பாருங்கள். அந்த கோவில் முழுக்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பச்சை கலர் கல்லில் கட்டிருக்காங்க. இது மாதிரியான பச்சை கலர் கல் வந்து எனக்கு தெரிஞ்சு tamil nadu டில் வந்து வேறு எங்கேயுமே கிடையாது. இந்த ஒரே ஒரு கோவில் மட்டும்தான் பச்சை கலரில் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒன்று. இங்கே ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக முட்புதர்களாக தான் அங்கே இருக்குது. ASI கிட்ட இருந்தாலுமே இது ரொம்ப வந்து பராமரிப்பு வந்து கொஞ்சம் அந்தளவு கிடையாது தான். நம்ம அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. ஸோ இதுக்கு வந்து பாதையெல்லாம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பச்சை கலர் கோவில் நம்ம கிட்டே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த கோவிலை சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூதகணங்கள் வரிசையாக இருக்கும். ஒவ்வொரு பூதங்களும் ஒவ்வொரு ரியாக்ஷன் கொடுத்துட்ருக்கும் பாருங்கள். ஸோ ஒன்று ஒன்று கையை வந்து மேலே கீழே தூக்கி ஒரு மாதிரி ஒவ்வொரு ஆக்ஷன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. அது மத்தளம் வாசிச்சுட்டு இருக்கு, பார்த்தா தெரியும். அது வந்து ஏதோ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை ஏதோ பண்ணிகிட்டு இருக்கு தெரியுமா? இங்கே பாருங்கள், ஏதோ தாளம் போட்டுட்ருக்கு இந்த சிற்பம். ஸோ இது பாருங்கள், இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அது வயிற்றுல வந்து ஏதோ ஒரு புலியோ ஏதோ ஒரு உருவம் மாதிரி இருக்குது. இந்த முகப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டாக மொத்தம் 6 பூதங்கள் வந்து ஒரு கிரீடம் தரிச்ச மாதிரி இருக்குது. அழகான தூண்கள் எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் பச்சை கலர் தான் அந்த கோவிலே. இந்த வகையான கற்கள் வந்து எங்கேருந்து எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நிஜமாகவே தெரியலை. மேபி எரிமலை கற்களாக இருக்கலாம். ஏன்னா கற்கள் வந்து எரிமலையிலிருந்து பெறப்பட்டு தான் இந்த மாதிரி பச்சை கலராக வந்து கிடைக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் tamil nadu டில் வந்து எந்த இடத்துலேருந்து எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இதுக்கான தெளிவான ஆதாரங்கள் எதுவுமே கிடையாது. நிறைய கல்வெட்டுகள் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே கல்வெட்டு தாங்க. கோவிலை சுற்றியே கல்வெட்டுகள் இருக்குது. இதை பாருங்கள், ஒரு விரல் சைஸ் தான் இருக்குது. அழகான சிற்பம் செதுக்கியிருக்காங்க. இங்கேயும் பாருங்கள், ஒரு விரல் சைஸில் ஒரு சிற்பம் இருக்குது. இதை பாருங்கள், இது வந்து ஒரு பெண்ணோட உருவம் தான் அது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஆயுதம் கையில் வச்சுருக்காரு. கூட ஒரு விலங்கு இருக்குது. அவரோட தலையில் பாருங்கள், இது ஒரு கிரீடம் மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து ஒரு விரல் சைஸ்க்கே தான் பண்ணியிருப்பாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கஜலட்சுமியோட உருவம் இருக்குது. ரெண்டு பக்கம் யானைகள் இருக்கும்.
இது வந்து வடக்கு பகுதி. இங்கே வந்து துர்க்கையுடைய சிலை இருக்குது. ஸோ ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து அழகாக செதுக்கி வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கோவில் வந்து மொத்தமே நாலே நாலு சுவர்கள் தான், கற்சுவர்கள் தான். அந்த 4 கற்சுவர்களில் சுற்றியும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கல்வெட்டுகள் இருக்குது. நீங்கள் பாருங்கள், எல்லா கல்லுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கல்வெட்டுகள் வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து முதலாம் பராந்தக சோழன் காலத்தில் வந்து பண்ண கல்வெட்டுகள்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் அவர்களை பற்றியும் கல்வெட்டுகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த கல்வெட்டு போகிற இடத்துல வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு. இதில் என்ன இருக்குன்னு சொல்லி தெரில. ஆனால் இங்கேயும் பாருங்கள், இந்த கல்வெட்டுகள் வந்து சிதைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய கல்வெட்டுகள் டேமேஜ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் யார் பண்ணாங்க, எந்த காலத்தில் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எதுவுமே தெரியல. ஆனால் திட்டம் போட்டு இந்த வரலாற்று இருட்டடிப்பு செஞ்சுருக்காங்கன்றதை மட்டும் முன்வைக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த நுழைவாயில் இருக்குல்ல, முகமண்டபம் நுழைவாயில், இதோடைய இடதுபுறம் பார்த்தீங்க அப்படின்னா முதலாம் பராந்தக சோழன் அவருடைய கல்வெட்டு இருக்குது. மதுரை கண்ட கோப்பரகேசரி கல்வெட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம அந்த கருவறைக்கு வந்து உள்ளே போய் பார்ப்போம். இந்த கருவறையில் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே வந்து எந்த ஒரு சிலைகளும் இல்லை. அதாவது இருந்திருக்கு, ஆனால் வந்து அதை வந்து எங்கே கொண்டு போனாங்க என்னன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவறைக்கு லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உடைந்த சிற்பங்கள் இருக்குது. இதை வந்து விஷ்ணு, ஸ்ரீதேவி, பூதேவியோட சிற்பங்கள்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த கோவிலை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து திருமாலை குறிக்கிற சிற்பங்கள் தான் இருக்குது. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா கண்ணனின் குடக்கூத்து, கோவர்த்தன கிரிதாரர், உரலில் கட்டிய கண்ணன், வெண்ணெய் திருடும் கண்ணன், ஆளிலை கண்ணன், இது மாதிரி கண்ணனை பற்றி, கிருஷ்ணனை பற்றி இந்த மாதிரின்னு சொல்லிட்டு நிறையா சிற்பங்கள் இங்கே இருக்குது. அதை தான் நம்ம இந்த கோவிலை சுற்றி பார்க்குறோம். அதனால் வந்து இது வந்து ஒரு பெருமாளுடைய கோவிலாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் முன்வைக்கிறாங்க. இது பாருங்கள், கண்ணன் சிற்பம் தான் இதெல்லாம். ஆனால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விரல் சைஸுக்கே இருக்கும், தத்ரூபமாக பண்ணியிருக்காங்க. அதுதான் அந்த கோவிலோட ஸ்பெஷாலிட்டியே. ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு கோவில், ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் இது வந்து. ஆக்சுவலாக பல வரலாற்று தடயங்கள் வந்து இந்த கோவில் வச்சுக்கிட்டு இருக்குது. ஆனால் நிறைய பேர் வந்து இது ஒரு இதாக கூட பொருட்டாக கூட மதிக்கிறது இல்லை. அவங்க பாட்டுக்கு வந்து இஷ்டத்துக்கு வந்து இந்த இடத்த யூஸ் பண்ணுறாங்க, அவ்வளோதான். நிறைய சிலைகளும் வந்து இங்கே உடஞ்சிருக்கு பாருங்கள், நம்மளுக்கே தெரியும் அது. இதை பற்றி டீட்டெயில்டாக வந்து யாரும் வந்து பெருசாக கண்டுக்கிறது இல்லை. ஏஎஸ்ஐ கிட்டே இருந்தாலுமே இது அந்தளவுக்கு வந்து பெரிதாக வந்து எங்கேயுமே பேசப்படலை. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் இந்த சிலைகள் ஏன் உடைச்சாங்கன்னு சொல்லிட்டு யாருமே இப்போ வரைக்கும் கூட அதை பெருசாக அனலைஸ் பண்ணலை. அதான் உண்மை.
இங்கே பாருங்கள், நிறைய கல் வந்து சிதறி கிடக்கிறது தெரியும் நம்மளுக்கு. இது எல்லாமே இந்த கோவிலுடைய பாகங்கள் தான். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே கல் தான். அங்கே பாருங்களேன், பெரிய பெரிய கல் எல்லாமே சிதறி கிடக்கு. இது ஏதோ ஒரு பெரிய ஒரு குளம் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு.
அந்த கோவிலுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து நிறையா வந்து தூண்கள் அப்படியே நிற்கிறது தெரியும். அது வந்து உடஞ்சி உடஞ்சி நிற்கிது அப்படியே. அதுவும் இல்லாமல் நிறைய கற்கள் சிதறி கிடக்கு. அப்போ இங்கே வந்து ஒரு பெரிய மண்டபம் இருந்திருக்கும். அந்த மண்டபம் வந்து அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்றது தான் உண்மை. அந்த மண்டபத்தோட எல்லா பாகங்களும் சிதறி போய் கிடக்கு. மேபி அதில் கூட கல்வெட்டுகள் ஏதாவது இருக்க வாய்ப்பு இருக்குது. இது நம்மளால் இப்போ எதுவும் பண்ண முடியாது. அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. நம்ம இங்கேருந்து தூரமாக வந்து அந்த கோவில் ஒரு முறை பார்த்துட்டு கிளம்புவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கணும் ஒரு லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பை.